நண்பர்களே வணக்கம். ஏர் இந்தியா விமானம் சென்ற மாதம் அகமதாபாத்தில் வந்து விபத்துக்குள்ளானது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த கருப்பு பெட்டியிலேருந்து என்ன தகவல் வந்தது அதை பற்றி இப்போ பார்ப்போம். உயிரை காக்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு உற்பத்தியாளர்களிருந்து இந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டி எல்லாம் எப்படி இருக்காங்கிறது வந்து இப்போ பார்ப்போம். அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, அந்த ஒரு சுவிட்சு வந்து மாற்றிருக்கணுமா இல்லையாங்கிறது அங்கே கேள்வியே வருது. அதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். நம்மெல்லாம் ஒரு விமானத்தில் ஏறுறதுக்கு முன்னாடி யாராவது ஒரு சின்ன சுவிட்சு நம்ம உயிரையே தீர்மானிக்கிற அளவுக்கு சொன்னால் நம்ப முடியுமா? அதுவும் அந்த சுவிட்சு பழசு, கொஞ்சம் ஸ்லிப்பானால் 260 பேர் உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு ரொம்ப கொடுமையாக தெரியலையா? அதை பற்றி விவரிப்போம். ஜூன் 12ஆம் தேதி அந்த ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்லேருந்து டேக் ஆஃப் ஆன 32 செகண்டில் ஒரு சின்ன சுவிட்சு தானா அந்த ஏரோப்ளேனை தூக்கி கீழே போட்டுருச்சு. அதை பற்றி ஒரு முன்னாள் விமான விபத்து விசாரணை அதிகாரி என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அந்த ஏர் இந்தியா ட்ரீம் லைனர் விமானம் வந்து அகமதாபாத்திலேருந்து லண்டன் போக வேண்டியது. மத்தியான நேரம் ஒரு 1:30 மணி வாக்கில் புறப்பட்டது. 242 பேர் உள்ளே இருந்தாங்க. 32 வினாடிகள் தான், அரை நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூட மேலே ஏறிச்சு. அடுத்த நொடியில் விமானம் கீழே விழுந்து ஒரு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல் மேலே விழுந்து கிட்டத்தட்ட 260 பேர் விமானத்துலேருந்து ஒரே ஒருத்தர் பிழைச்சார். மீதி ஒரு 20 பேருக்கு மேலே வந்து அந்த ஹாஸ்டலில் இருந்த பையன் மாணவர்களும் சேர்ந்து இறந்துருக்குறாங்க. ரெண்டு என்ஜினும் ஒரே நேரத்தில் வேலை நிப்பாட்டிடுச்சான், வேலை செய்யாமல் போயிடுச்சான். எப்படி? என்ஜினுக்குள்ளே போக வேண்டிய ஃபியூவல் எரிபொருள் அது ரெண்டுமே கட் ஆஃப் ஆகிடுச்சான் இப்படிங்கிற ஒரு தகவல். சரி, அதை என்ன ரெண்டு ஃபியூவலும் கட் ஆஃப் சுவிட்சு ஒரே நேரத்தில் ரன் மோடு, அதாவது ஓடிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து மாற்றி கட் ஆஃப் மோடுக்கு எப்படி மாறும்? இது இந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அந்த கருப்பு பெட்டின்னு சொல்கிறோமே, அதை இவங்க கேட்டதில் அவங்க லாஸ்ட்டு செகண்ட்ஸில் பேசுனது, ஒரு பைலட் கேட்குறாரு, why did you cut off அப்படி, ஏன் அதை கட் பண்ணான்னு கேட்குறாரு. இன்னொரு பைலட் சொல்கிறாரு, I did not, நான் செய்யலையே அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே நமக்கு ஒரு கூஸ்பம் வர்ற மாதிரி இருக்கா? அது எப்படி ரெண்டு சுவிட்சுமே ஒரே நேரத்தில் ஃபியூவலை கட் பண்ணுற மாதிரி மோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறுது? இதில் தான் விஷயமே இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரீம்லைனர் உற்பத்தி பண்ணுற உற்பத்தியாளர்கள் அவங்களுடைய டிசைனே பிரச்சனைன்னு அப்பப்போ கோளாறு வருது. பேட்ரி கோளாறுன்னு ஆப்பிரிக்கா நாட்டில் மேலே ஏறி கீழே ஒன்று விழுந்தது சில வருடங்களுக்கு முன்னால். சரி, இந்த குரூப் கேப்டன் அரவிந்தோ ஹண்டாங்கிறவர் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து டிஜே இருந்தவர். ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அவர் டிஜே இருந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ரொம்ப கஷ்டமான விஷயம், ரெண்டு சுவிட்சும் ஒரே நேரத்தில் மூவ் ஆகிறது அசாத்தியமானதுங்கிறாரு. சரி, இது யாருக்கும் தெரிஞ்ச விஷயமானா, 2018 போயிங் அவன் தான் இந்த விமானத்தை உற்பத்தி செஞ்சவங்க, FAA வழியாக ஒரு அட்வைசரி சொன்னாங்களாம். அது என்னென்னா, இந்த ஃபியூவல் கட் ஆஃப் சுவிட்ச் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது மெல்ட் ஆகி ஓன் அவுட் ஆயிருமா, அதாவது தேஞ்சு போய் தானாக விழ ஆரம்பிக்கும், கோளாறாயிருமா அப்படின்லாம் அவங்க. அதனால் அப்படி ஒரு மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் அதை மாற்றிக்கணும்னு சொன்னாங்களாம். நூற்றுக்கணக்கான கோடி ரூபா போட்டு உற்பத்தி பண்ணுற விமானத்தில் ஒரு சுவிட்சு கோளாறு ஆச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கணும்னு சொல்லி அவங்க அட்வைசரி கொடுக்குறாங்களாம். அதை வந்து நம்ம நாடு DGCA, directorate general of civil aviation, அவங்க வந்து அந்த அட்வைசரியை ஃபாலோ பண்ணி என்ன செய்யணுங்கிறத செய்யலை அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு. முதல்ல ஒரு சுவிட்சு கோளாறாகும், ஆனால் நீங்கள் அதை மாற்றிக்கிட்டது நல்லதுன்னு அவன் சொல்கிறதே மடத்தனமாக இருக்குது. உடனே மாற்றி ஆகணும்னு சொல்லியிருக்கணும். போயிங் பற்றி ஏற்கனவே என்னுடைய கருத்தில் மாற்றம் கிடையாது. உற்பத்தி விஷயத்தில், அந்த டிசைன் விஷயத்தில் பல கோளாறுகளை பண்ணி நிறைய விபத்துகள் அந்த விமானத்தால் ஏற்பட்டிருக்கிறது தான் உண்மையானது. நம்ம நாட்டில் ட்ரீம் லைனை போய் வாங்கினது தான் தப்பு. இப்போ அவர் ஹண்டா சார் என்ன சொல்கிறாருன்னா, இதை அப்படி சொன்ன உடனே அந்த சுவிட்சை மாற்றிருக்கணும். அவர் வந்து ஏர்ஃபோர்ஸில் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவர். நாங்கள்லாம் ஏர்ஃபோர்ஸில் வந்து இன்ஜினை பற்றியோ எஜெக்ஷன் சீட்லேயோ அல்லது சேஃப்டி சிஸ்டத்துலேயோ சின்ன விஷயமா இருந்தாலும் சின்ன குறைபாடு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுற மாட்டோம். ஏன்னா இப்போ பாதுகாப்பு தான் முக்கியம். அதனால் இதை ப்ராப்பராக அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இல்லை, அதாவது அந்த அட்வைசரி வந்த நேரம் அதை உடனடியாக மேண்டேட்டரி கட்டாயம் எல்லோரும் மாற்றணும்னு சொல்லாம விட்டது தப்புங்கிற மாதிரி அவர் கொண்டு வர்றாரு. என் கருத்து, போயிங் விமானம் வந்து ஒரு காஸ்ட்லியான எமனுடைய வாகனம்னு எடுத்துக்கலாம். அதில் போனால் தப்பிச்சு வந்தால் உங்களுக்கு லக்கு ரொம்ப அதிகம் இருக்குன்னு அர்த்தங்கிறது என்னுடைய கருத்து. சரி, ஒரு மேனுஃபேக்சரர் வந்து ஓன் அவுட்டாக இருக்கான்னு கவனிங்க, அப்போ தான் மாற்றணும்னு சொன்னாங்களாம். அதை வந்து இவங்க அப்படி ஏன் செய்யலைன்னு கேட்குற மாதிரி இப்போ பெரிய பேச்சுக்கள்லாம் வருது. பட் அதே அந்த டிஜிசிஏனுடைய அத்தாரிட்டி ரிட்டையர்டானவர் பேசும்போது எல்லாம் பைலட்டுகளை கூட்டி இந்த மாதிரி வந்திருக்கு, இதை மாற்றணுமான்னு கேட்டுக்கலாம் அப்படிலாம் சொன்னவர். இது வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டு தான். இந்த கருப்பு பெட்டியினுடைய ரிப்போர்ட் இப்போ வெளியிட்டிருக்கிறது.
அது ஆரம்ப கட்ட ரிப்போர்ட்டு தான். முழுமையான ரிப்போர்ட் வந்து விபத்துக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முழுமையான ரிப்போர்ட் வரணும். அது இன்னும் 4 மாதம் கூட ஆகலாம் அப்படிங்கிறாங்க. என்னுடைய கருத்துப்படி இது மேனுஃபேக்சரர் போயிங் மேலே பழி போடுறதா? ஏன்னா திரும்ப திரும்ப அவங்க விமானம் வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிகமான ஆக்சிடென்ட் நடக்குது அவங்களோட தான். ஆப்ரேட்டர் ஏர் இண்டியா, ஏர் இண்டியா ஆப்ரேட்டர்னால் இப்போ அதை நடத்துறது டாடா குரூப்பு. டாடா குரூப்பை சப்போர்ட்டுக்காக நான் சொல்லல, இந்த மாதிரி விமானத்தை வாங்கினது இந்திய அரசாங்கம் ஏர் இண்டியா நடத்தும் போது அதை இவங்க ஏலத்துக்கு எடுத்து இப்போ வந்து டாடா குரூப் மாட்டிக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். ரெகுலேட்டரி பாடி சொல்கிறதா? ஏன்னா அந்த அட்வைசரி வந்த நேரம் அதை மேண்டேட்டரியாக மாற்ற ஏன் பண்ணலை அப்படின்லாம் பேசிட்டு 4-5 மாதம் கழித்து முழு விவரம் வந்த பிறகு, விசாரணையினுடைய முழு விவரம் வந்த பிறகு தான் முழு விவரம் தெரியும். அது வரைக்கும் நம்ம ஸ்பெக்குலேட் பண்ண வேண்டாம், இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா நம்ம பேச வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது நியாயமானது. முழு விவரம் வர்ற வரைக்கும் நாம் பொறுத்திருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ ஏன் அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் விட்டாங்க, ஆரம்ப கட்ட அறிக்கை ஏன் விட்டாங்கன்னா, டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை, அதை நம்ம பாராட்ட தான் செய்யணும். ஏன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது கிடைச்ச ஒரு விஷயத்தை உடனடியாக வெளியிட்டுள்ளனர். ஏன்னா அதை அந்த கவரப் வேலையில் இறங்கிடக்கூடாங்கிறக்காக இவங்க என்ன பேசுனாங்க, நீ தான் கட் பண்ணியான்னு கேட்டு பைலட் கேட்குறதும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னதும், ஏன்னா இது 260 உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் ஆரம்பத்திலேயே இதை வச்சு நாம் வந்து அவங்களா இருக்கலாம் இவங்களா இருக்கலாம் பேச வேண்டாம். ஆனால் மிகப்பெரிய கோளாறு அந்த விமானத்தில் இருந்துள்ளது ஒரு சுவிட்சால். அது மேனுஃபேக்சரரையும் நாம் குற்றம் சாட்ட வேண்டும். அந்த மாதிரி ஒரு அட்வைசரி வந்ததை சீரியஸாக எடுக்காமல், அட்வைசரியுமே கட்டாயம் நீங்கள் மாற்றணும்னு சொல்லாமல், உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா மாற்றுங்க, அதை மாற்றலைன்னா 260 பேர் போவாங்கன்னு சொல்லலையே. அந்த மாதிரி செய்து நம் நாட்டில் பயணம் செய்த ஒரு 241 விமான பயணிகளும் மருத்துவக் கல்லூரியில் டாக்டராக கனவு கண்டு படித்து கொண்டிருந்த ஒரு 10-20 மாணவர்களையும் கொன்று குவித்து விட்டது இந்த ஒரு சின்ன சுவிட்சு. கட்டாஃபாச்சா ஆகலையான்னு கேட்குற சுவிட்சு. சரி, இதெல்லாம் பார்க்கல என்ன தோணுதுன்னா, நம்ம நாட்டில் ஒரு ஜோக்கு தான். அதாவது அதனுடைய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இது இப்போ நம்ம செய்யணுமா, இது இன்னும் நல்லா தானே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ பாதுகாப்பு விஷயத்தில் நம் கவனக்குறைவு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த சுவிட்சு வாங்கணும், அது அந்த ஓடிக்கிட்டு தானே இருக்குது, வாங்கி வை, இப்போ உடனே மாட்ட வேண்டாம், பட்ஜெட் பிரச்சனை வரும், நம்ம அது ரொம்ப பிரச்சனை வரும்போது பார்ப்போம். பிரச்சனைனா என்ன, 260 செத்து பிறகு. இந்த மாதிரி கவனக்குறைவும் உற்பத்தியிலிருந்து கவனக்குறைவு ஆரம்பிக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துபவர்களும் கவனக்குறைவால் இருக்கின்றனர். அதனுடைய விளைவு தான் சென்ற மாதம் நடந்த விமான விபத்து. ஒரு 260 உயிர்களை நாம் இழந்தோம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.